வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு மூன்று, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று பதினெட்டு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை பூராடம், பின்பு உத்திராடம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்ப்புகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். யோசித்து செயல்பட்டால் மேன்மையான நிலையும் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி யோசித்து செயல்படவும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களை, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். விவேகத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை அலைச்சல்கள் கூடும். ரோகிணி மகிழ்ச்சியான நாள். மிருகசிரீஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிதுனராசி நேயர்களை, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தீர்வுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். போட்டி பொறாமைகள் விலகும். வெற்றிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அனுகூலங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். திருவாதிரை தன்னம்பிக்கை ஏற்படும். புனர்பூசம் வளர்ச்சிகள் கூடும். கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வதும் நல்லது. மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வருமானமும் மேலோங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் ஆதரவுகள் கூடும்.
ஆயில்யம் வேகமாக செயல்படுவீர்கள். சிம்மராசி நேயர்களை சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தடுமாற்றம் நீங்கும். சுற்றியுள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானமும் கூடும். பொறுமையுடன் செயல்படவும். அலைச்சல்கள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் யோசித்து செயல்படவும். பூரம் மாற்றங்கள் கிடைக்கும். உத்திரம் அலைச்சல்கள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களை முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் குழப்பங்கள் தீரும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை செலவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களை மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சிந்தனைகள் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை வெற்றிகள் கிடைக்கும். சுவாதி மாற்றங்கள் உண்டாகும். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆதரவான நிலை ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் கௌரவங்கள் மேலோங்கும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திராடம் கௌரவங்கள் மேலோங்கும். மகர ராசி நேயர்களே திடீர் செலவுகள் ஏற்படும். பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். எதிலும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்து தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். வருமானமும் கூடும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் நெருக்கடிகள் நீங்கும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். தடைகள் நீங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதளவில் நிம்மதியான நிலை கிடைக்கும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். சதயம் அனுபவங்கள் அதிகமாகும். புரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். முன்னேற்றம் கூடும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். லாபமான நிலை ஏற்படும். அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி முன்னேற்றமான நாள். உத்திரட்டாதி வருமானம் கூடும். ரேவதி மாற்றங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.